வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம அப்போஜிஸ் ஓடிடி பிளாட்ஃபார்ம் மூலிமா ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுவதற்கான ஆப்ஷன் எப்படி, இந்த புதுசாக என்ன அப்டேஷன் வந்திருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாருக்கும் இந்த ப்ராடக்ட் வேலெட்டில் இன்கம் ஏர்ன் பண்ணியிருப்போம். இதில் இந்த ப்ராடக்ட் பர்ச்சேஸ் ஆப்ஷனை நீங்கள் டச் பண்ணோடனே பர்ச்சேஸ் ப்ராடக்ட் ஆப்ஷன் இருக்குது. அதை டச் பண்ணி உள்ளார போனோடனே நம்ம அவைலபிள் ப்ராடக்ட் மட்டும் இப்போது அவைலபிளில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குதுன்னு நமக்கு காட்டும். ரைட். இப்போ இதில் நம்ம இப்போ அப்போஜிஸ் மாய்ஸ்சரிங் க்ரீம் வந்து நம்ம ஆர்டர் பண்ண போகிறோம். இந்த ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணியாச்சு. இதில் ஒரு குவான்டிட்டியாக ரெண்டு குவான்டிட்டியாக அப்படின்னு இருக்குது. நான் ஒரு குவான்டிட்டி மட்டும் சூஸ் பண்ணி ஆர்டர் பண்ணுறேன். ஆர்டர் பண்ணோடனே பில்லிங் கீழே ரெடியாக இருக்குது. 169 ரூபா கொரியர் சார்ஜோடு சேர்ந்து 199 ரூபா இங்கே இருக்குது. ஸோ இதை வந்து நான் கண்டினியூ டு ஷிப்பிங் கொடுக்குறேன். கண்டினியூ டு ஷிப்பிங் கொடுத்தோடனே வீட்டு அட்ரஸ் கேட்கும். நான் வீட்டு அட்ரஸை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிக்கிட்டு கண்டினியூ டு டெலிவரி ஆப்ஷன் கொடுக்குறேன். ஹோம் டெலிவரியாக லோக்கல் பிக்கப்பான்னு கேட்குது. நான் ஹோம் டெலிவரி கொடுத்துட்றேன். ஹோம் டெலிவரி கொடுத்தோன்னே கண்டினியூ டு பேமெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இப்போ இந்த கண்டினியூ டு பேமெண்ட் கொடுக்கும்போது இப்போ புதுசாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மூணு விதமான ஆப்பர்ச்சுனிட்டி காட்டுது இங்கே. APOGEES coupon, APOGEES voucher, product wallet. இப்போ நம்மள்ட்ட ப்ராடக்ட் வேலெட்டில் தான் அமௌண்ட் இருக்குது. ஸோ அந்த ப்ராடக்ட் வேலெட்டை சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை அப்ளை கொடுத்தோம் அப்படின்னா இந்த நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ப்ராடக்டினுடைய பாருங்கள், product wallet has been applied வந்துருச்சு. மேக்ஸிமம் 150 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ண முடியும், டிஸ்கவுண்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு வருது. இப்போ 169 கீழே வந்து டோட்டல் அமௌண்ட் 199 இருந்தது. அதில் 150 rupees discount, product wallet discount ஆகி 49 ருபீஸ் நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி ஆப்ஷன் காட்டியிருக்கு. ரைட்டுங்களா? இப்போது நம்மளுடைய ஒவ்வொரு மாதமும் அப்போஜிஸ் வேலெட்டில் நம்ம ஏர்ன் பண்ணக்கூடிய 5 rupees amount 150 rupees டோட்டலாக 30 நாளைக்கு ஏர்ன் பண்ணோம்னா 150 வரும். அதை நம்ம ப்ராடக்ட் வாங்கும் போது இப்படி டிஸ்கவுண்ட் பண்ணிக்கிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை மட்டும் நம்ம பே பண்ணிக்கிறோம். இப்படி 49 ருபீஸ் நம்ம பே பண்ண சொல்லுது. இப்போ நம்ம டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ஓகே பண்ணி continue to complete to order கொடுத்துட்டோம் அப்படின்னா, இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பேமெண்ட் கேட்வே அப்படிங்கிற ஆப்ஷன் வந்துடுது. இதில் வந்து நம்மளுடைய ஃபோன்பே, கூகுள் பே இதன் மூலியமாக இப்போ நம்ம உதாரணத்துக்கு நான் ஃபோன்பே சூஸ் பண்ணிட்டேன். இதில் போயிட்டு என்னுடைய யூபிஐ ஐடி கொடுக்குறேன். யூபிஐ ஐடி கொடுத்துட்டேன். கொடுத்து பே அப்படின்னு கொடுத்தோடனே பாருங்கள், இந்த பேங்கிற ஆப்ஷன், இந்த running option, please accept the request Razorpay VPA on your UPI ஆப்னு வருது. இப்படி வந்தோடனே நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய ஃபோன்பே ஆப்பை நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதில் இந்த மாதிரி பாப்அப் இமேஜில் வந்துடும் நம்ம பே பண்ண வேண்டிய அமௌண்ட். இப்போ நம்ம பே நவ் கொடுத்து அமௌண்ட்டை நம்ம வந்து பே பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேமெண்ட் டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அப்டேட் ஆகிடும். அப்படி அப்டேட் ஆனவுடனே இப்படி வந்து இந்த கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சுன்னு கன்ஃபர்மேஷன் ஆனவுடனே நம்மளுடைய அந்த ஆர்டர் பேஜுக்கு போனோம் அப்படின்னா ஆர்டர் கன்ஃபர்மேஷன் வந்து thanks for your order அப்படிங்கிற அப்டேஷன் இங்கே வந்துடும். சரிங்களா? இதில் இந்த ஆர்டர் நம்பரை மட்டும் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும், இல்லை நம்ம ஐடிக்குள்ளே இருக்கும் இது.